ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி எங்கள் வீட்டோட ஒரு ஸ்பெஷல் டே. இன்றைக்கி எங்கள் அத்தானோட பொண்ணு ஜாஃபியாவுக்கு வந்து சடங்கு கழிக்கிறாங்க. ஸோ இன்றைக்கி வீட்டில் எல்லாம் நிறைய ஆட்கள்லாம் வந்திருக்காங்க. ஸோ ஜாலியாக இருந்துகிட்ருக்கு. இப்போ தாய் மாமா வந்து சீர் கொண்டு வந்துட்டுருக்காங்க. அந்த சீருக்கு கொண்டு வரதுக்காக வெடியெல்லாம் போட்டு நாங்கள் உள்ளே வரவேற்கிறோம். அவங்க எப்போ வருவாங்க, தாய் மாமா சீர் எப்போ கொண்டுட்டு வருவாங்க, பொண்ணை எப்போ அலங்கரிக்கலாம், பொண்ணை எப்போ குளிக்க ஊற்றி அலங்கரிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் எல்லாரும் வெயிட்டிங்கில் இருந்தோம். அவங்க வருவாங்க அப்படின்னு இருக்கக்கூடிய நேரத்தில் திடீர்னு மழை பெய்யும், மழை பெஞ்சிரும். ஓகே, அப்புறம் எல்லோரும் உள்ளே போகலாம் அப்படின்ட்டு உள்ளே போவோம். மறுபடியும் வெயில் அடிக்கும். சரி, வெயில் அடித்த உடனே அவங்க வந்துருவாங்க அப்படின்ட்டு நாங்கள்லாம் வெயிட்டிங்கில் இருந்தோம். ஒரு வழியாக அவங்க வந்துட்டாங்க. ஸோ எல்லாருமே வந்து நல்லா அழகாக மேக்கப்லாம் போட்டு எடுத்துகிட்டு சீர் தூக்கிட்டு வராங்க தாய் மாமாமார் எல்லாரும். நார்மலாகவே இப்போ எல்லார் வீடுகளையும் பொறுத்த வரைக்கும் மண்டபத்தில் தான் நம்ம எடுப்போம். இது வீட்டில் வச்சு ஒரு ஃபங்க்ஷன் எடுக்கும்போது நல்லா கிராண்டாகவே இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. நார்மலாகவே எல்லாருமே வந்து மண்டபத்தில் வச்சு நம்ம எடுப்போம். அந்த டைமில் வந்து ஒருத்தர் ஒருத்தர் மீட் பண்ண முடியாது. எல்லாருமே வந்தோமா சாப்பிட்டோமா போனோமான்னு இருப்பாங்க. அந்த மாதிரி இல்லாமல் வீட்டில் வச்சு ஒரு ஃபங்க்ஷன் எடுக்கும்போது எல்லாருமே கண்டிப்பாக பிள்ளைய பார்க்கறதுக்காக வர்றாங்க. அதே மாதிரி எல்லாரும் சாப்பிடும்போது நீங்கள் சாப்பிட்டீங்களா என்ன ஏதுங்கிறது கேட்குறது, கேட்ரிங் விடாமல் வீட்டில் உள்ளவங்களே பரிமாறும்போது அவங்க எப்படி சாப்பிட்றாங்க, அவங்களுக்கு என்னென்ன வேணும் அப்படிங்கிறது நாமெல்லாம் கேட்டு எல்லாம் வயிறார சாப்பிட்ற மாதிரி எல்லாம் செஞ்சுருந்து. அப்புறம் நான் வந்து ஸ்கூலில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு வேறு சிஸ்டர் வந்து லீவு தரமாட்டேன் அப்படின்ட்டாங்க. சரி ஓகே, எப்படியாவது ஒரு லீவை போட்டுடலாம் அப்படின்னு பார்த்தேன். லீவ் தரமாட்டேன்னு என்னால் ஒரு ஹாஃப் டே லீவ் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிஸ்டர்கிட்ட கேட்டு ஒரு மதியம் வரைக்கும் நின்று ஃபங்க்ஷன்லாம் செலிப்ரேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்கூல் போனேன். வேறு ஒவ்வொரு அத்தமாராக வந்து எல்லாரும் தண்ணி ஊற்றுனாங்க. முதல்ல எங்கள் எல்வி அண்ணி வந்து தண்ணி ஊற்றுனாங்க. இதில் இந்த தண்ணியில் வந்து வேப்பிலையெல்லாம் போட்டு ஊற்றுனாங்க. அடுத்தால எங்கள் கவி அண்ணி வந்து ஊற்றுனாங்க.
அண்ணி அதோட தான் ஊத்தணும்.
அப்புறம் ரெஜி எல்லாம் அத்தமாரெலாம்.
ஓகே, ரெஜி ரெஜி ஓடு.
ஸோ இவங்க எல்லாரும் வந்து தண்ணி ஊற்றுனாங்க.
ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல, போ. தண்ணி தெரியணும். போ போ போ.
அப்புறம் ரிவி வந்து தண்ணி ஊற்றுனா.
மஞ்சள் பொட்டியா?
அப்புறம் 2 நிமிஷத்துக்கு அப்புறம் வந்து பொண்ணு வந்து அழகாக ரெடி ஆயிட்டா. அவள் சின்ன பிள்ளை தான், ஆனாலும் அவளுக்கு சாரீ கட்டின உடனே அவளை நல்லா பெரிய பொண்ணாக காட்டிச்சு. அழகாக சாரீ கட்டி நல்லா மேக்கப்லாம் போட்டு சூப்பராகவே இருந்தா. அப்புறம் நாங்கள் எல்லாரும் ஒவ்வொருத்தராக வரிசையாக வந்து ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டோம். ஃபேமிலியோடு சேர்ந்து எல்லாரும் ஃபோட்டோஸ் எடுக்கும்போது எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. இது என்னோடய பையன், இது எங்கள் அம்மா. ஸோ எல்லாருமே வந்து சேர்ந்து இருக்கும்போது நல்லா இருந்துச்சு. இதுதான் எங்கள் அத்தான் ஃபேமிலி. எங்கள் அத்தான், தன்னோட ஒய்ஃபு, பொண்ணு, அதுக்கப்புறம் அவளோட தங்கச்சி, பக்கத்தில் இருக்கிறது எங்கள் சிஸ்டர் மாமி, எங்கள் அண்ணி எல்லாரும் சேர்ந்து நின்னாங்க. ஸோ எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஃபங்க்ஷன் சிறப்பாகவே நடந்துச்சு. எப்போவுமே ஃபங்க்ஷன் வந்து மண்டபத்தில் எடுக்கிறத விட வீட்டில் எடுக்கிறது வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.